நண்பர்களுக்கு வணக்கம். மாடி தோட்டத்தில் இப்படி விதவிதமான பூக்கள் வளர்றதுக்கு விதவிதமான தொட்டிகளை பயன்படுத்துகிறோம். அதை பற்றின Mom's Narration தான் இது. இந்த நவீன காலத்தில் செடிகள் வளர்க்கிறதுக்காக க்ரோ பேக், விதவிதமான பாட்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறோம். நிறைய மெட்டீரியல்ஸும் வந்துருச்சு. ஆனால் முக்கியமானது இந்த சிமெண்ட் தொட்டிகள் ஒன்று கூட. சிமெண்ட் தொட்டிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாகவே நம்மளோட புழக்கத்தில் இருக்குது. ரொம்ப காமனாக நம்ம உபயோகப்படுத்துறது தான் இது. இதில் சில அட்வான்டேஜஸும் உண்டு, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தோம்னா நல்ல பெரிய பெரிய சைஸில் நமக்கு கிடைக்கும். பெரிய அளவில் மரங்களையே கூட இதில் வளர்க்கலாம். நம்ம ஊருங்களில் நிறையா இது சுலபமாக கிடைக்கிது. ஆனால் சில டிஸ்அட்வான்டேஜஸும் இதில் இருக்குது. ஒன்று இது ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றுவது ரொம்ப கஷ்டம். மாடி தோட்டத்திற்காக இந்த மாதிரி பெரிய தொட்டிகளை மேலே ஏற்றினோம்னா வீட்டுக்கு மேலே வெயிட் ஏறிக்கொண்டே போகும். அது நல்லதில்லை. மாடி தோட்டத்தில் வைக்கும்போது சிமெண்ட் தொட்டியிலிருந்து அதிகப்படியான சூடு வெளியேறி செடிகள் கருகி போகிறதுக்கு வாய்ப்பாகும். என்கிட்ட ஒரு 7-8 சிமெண்ட் தொட்டிகள் இருந்தது. அதை நான் எப்படி பிரயோஜனப்படுத்திக்கிட்டேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு 15 வருஷம் போல் இந்த தொட்டிகள் என்னோடையே இருக்குது. அதனால் இந்த தொட்டிகளுக்கு நல்ல லாங் டியூரேஷன் உண்டு. அதில் ஷிஃப்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால நான் இந்த தொட்டிகளெல்லாம் தரையிலேயே வைத்து கம்ஃபர்டபுளாக என்ன இருக்கோ அந்த மாதிரி இதில் வளர்க்க ஆரம்பித்துட்டேன். பிப்ரவரி மாதத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி இலைகள் நிறைய கிடைக்கும். அந்த இலைகளை இந்த மாதிரி தொட்டி, இந்த தொட்டியை என்னால் ஷிஃப்ட் பண்ணக்கூட முடியாது. அந்த தொட்டியில் இந்த இலைகளை போட்டு அதை மக்கும்படியாக நான் செய்துக்கிட்டேன். அப்படி செய்யும்போது நமக்கு இலைகளும் சீக்கிரம் மக்குது. நிறையா இலைகளை போட்டு அது மக்கும்படி நம்மளால் செய்ய முடியும். அதே மாதிரி தான் இந்த 2 தொட்டிகள்லையும் சின்ன சின்ன இலைகள் கிடைத்தது. அதை போட்டு மண்ணும் போட்டு இதை எருவாக மாற்றணும். சில நேரங்களில் ஆட்டு எரு, மாட்டு எருவை இதில் போட்டு அதை மக்கருக்காக இதில் போட்டு வச்சோம்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இந்த தொட்டிகளை நல்ல முறையில் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக 1-2 தொட்டிகளில் போன வருஷம் பார்த்திங்கன்னா சும்மா மஞ்சளை விதைத்து விட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரையல் தான் இது. 2 தொட்டிகளில் இப்படி மஞ்சள் விதைத்திருந்தேன். பார்த்திங்கன்னா பூவோடு கூட அந்த செடிகள் அழகாக வளர்ந்து வந்தது. அதை தோண்டி பார்க்கும்போது நல்ல ஓரளவுக்கு எனக்கு மஞ்சள் கிழங்கு விளைந்திருந்தது. இதில் நான் கண்டுகிட்டது என்னென்னா, மஞ்சள் விதைக்கும்போது மற்ற செடிகளுக்கு நம்ம ரொம்ப மெனக்கிடணும். இதுக்கெல்லாம் நம்ம அவ்வளோ மெனக்கிட வேண்டியதில்லை. கீழே வரும்போது தண்ணி ஊற்றினாலே போதும். மண் கலவையை மட்டும் சரியாக வைத்து கொண்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நான் நினைத்ததை காட்டிலும் நிறையா மஞ்சள் வந்ததுனால இந்த வருஷம் எனக்கு இது ரொம்ப டெம்டேஷனாகவே ஆயிடுச்சு. அதனால் இந்த முறை 5 தொட்டிகள்லேயும் இந்த மஞ்சளையே விதைத்து விட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா முளை இப்போ சின்ன சின்ன செடிகளும் வளர ஆரம்பித்திருக்கு. இதுக்கு நம்ம ரொம்ப மெனக்கிட வேண்டியதில்லை.
அதே போல் பூச்சிகள் வந்தாலும் இலையை கடிக்குது, அப்புறம் அது நார்மலைஸ் ஆகிடுது. ஓரளவுக்கு நல்ல வெயிலும் கிடைக்குது, நிழலும் கிடைக்கிறனால பிரச்சனை இல்லாமல் செடிகள் வளருது. இந்த முறையில் தான் நான் சிமெண்ட் தொட்டிகளை பயன்படுத்தி கொள்கிறேன். தொட்டிகளையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரே இடத்துல இருக்குது. அது ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாகவே இன்னொரு தொட்டியில் ஒரு டைகர் லில்லி கிழங்கு கிடச்சிது. அந்த கிழங்கு அதில் வந்து நான் விதைத்து விட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அது நல்லா அந்த டைகர் லில்லி வளர்ந்து நன்றாக பூ பூக்க ஆரம்பித்தது. அது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. அதனால் சிமெண்ட் தொட்டிகளும் நமக்கு நிறைய நேரத்தில் நல்ல வகையில் கொடுக்குது. ஏன்னா இது நல்ல பெரிதாக இருப்பதனால, பக்கத்துலேயே மரங்களும் இருப்பதனால மத்தியானத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல நிழலும் வந்துடும். அதனால் ரேடியேஷனுக்கெல்லாம் இங்கே இடமே இல்லை. பூச்செடிகள் கூட இந்த தொட்டிகளில் வைக்கலாம். ஆனால் நிறைய நேரம் பூச்சிகள் வந்து முக்கொடையே அதை கட் பண்ணிட்டு போயிடுது, வெட்டுக்கிளிகளெல்லாம். அதனால் எனக்கு அப்படி வைக்க இஷ்டம் இல்லை. நான் ட்ரையல் பார்த்துட்டு தான் இந்த மாதிரி காரியங்களை மாற்ற ஆரம்பித்தேன். ஓரளவுக்கு வெற்றியும் கிடைத்திருக்கு. அதனால் உங்கள்கிட்ட சிமெண்ட் தொட்டிகள் சும்மா இருந்தால் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி பயன்பாடுகளை மாற்றி பாருங்கள், நன்மை பயக்கும். நன்றி நண்பர்களே.